இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தஞ்சையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக 500 ஏக்கர் பரப்பிலான சம்பா சாகுபடி பாதிக்கப்பட்டு உள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்து உள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் மாவட்டம் முழுவதும் சுமார் 500 ஏக்கர் பரப்பளவிலான சம்பா தாளடி சாகுபடி பாதிக்கப்பட்டு உள்ளது. அதேபோல அம்மாப்பேட்டை, புத்தூர், சாலியமங்கலம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நாற்று நட்டு 30 நாட்களே ஆன சம்பா தாளபடி பயிர்கள் முற்றிலுமாக மழை நீரில் மூழ்கியுள்ளதால் பயிர்கள் அழுகும் நிலை ஏற்பட்டு உள்ளது. இந்நிலையில் ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வரை செலவு செய்து உள்ள நிலையில் பயிர்கள் பாதிக்கப்பட்டு உள்ளதால் பெரும் நஷ்டத்தை சந்திக்க உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இப்பகுதிகளில் வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வாரப்படாமல் இருப்பதால் மழைநீர் வடிய வழியின்றி விளை நிலங்களில் தேங்கி நிற்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் வேளாண் துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கணக்கீடு செய்து உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழையால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி முழுவதுமாக அழுகிவிட்டது. இந்த நிலையில் விவசாயிகள் மிக வேதனையில் உள்ளார்கள். உடனடியாக தஞ்சை நாகை சாலையில் இருக்கக்கூடிய வாய்க்காலை தூர்வாருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு வந்தோம், மனு கொடுத்துட்டு வந்தோம். அந்த வாய்க்காலை தூர்வாராதனுடைய காரணம்தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இழப்பை விவசாயிகளாகிய நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். உடனடியாக பாதிக்கப்பட்ட வயல்களை ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்குவதற்கு தமிழக அரசும் தஞ்சை மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.